அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் துலாம் ராசிக்கான 2026 ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என் அன்பான இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் துலாம் ராசிக்காரங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வேலையில் முன்னேற்றம், காதல் மற்றும் குடும்ப உறவுகளில் முன்னேற்றம், சொத்து, ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஆகிய துறைகளில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடும். அதை பற்றிய பொது பலன்களை பார்ப்போம். பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஜனவரி மாதத்தில் கிரக நிலைகளினுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜனவரி 2026 சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய 4 கிரகங்களும் மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறாங்க. அது ஒவ்வொரு கிரகமும் எந்த தேதியில் மகர ராசிக்கு சஞ்சாரம் செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரன் ஜனவரி 13, சூரியன் 14, செவ்வாய் 16, புதன் 17ஆம் தேதி மகர ராசிக்கு பயிற்சியாக உள்ளார்கள். மேலும் ராஜகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு ஆகியவை இப்போது இருக்கக்கூடிய அதே கிரக அமைப்பில் தொடரப்போகிறாங்க. பொறுமை, கடின உழைப்புக்கு காரகத்துவமான சனி கிரகம் மீன ராசியிலும், சமூக முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய ராகு கும்பராசியிலும், ஆன்மீக பயணத்துக்கு மேற்கொள்வதற்கான காரகத்துவத்தை கொண்ட கேது சிம்ம ராசியிலையும், நமக்கு ஆன்மீக வளத்தையும் நமக்கு வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடிய குரு மீன ராசியிலும் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த கிரக அமைப்பில் 2026 ஜனவரி மாதம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இந்த பலன்களை ரெண்டு பகுதியாக பிரித்து வழங்கலான் இருக்கேன். முதல் பகுதி பார்த்திங்கன்னா ஜனவரி 1 முதல் 13 வரைக்கும், இரண்டாம் பகுதி ஜனவரி 13க்கு பிறகு உள்ள பகுதியாக ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கேன். இதில் முதல் பகுதி ஜனவரி 1 முதல் 13 வரை துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களை ஏழாம் வீடு வலுவாக செயல்பட போகுது. ஏழாம் வீடு அப்படிங்கிறது திருமணம், உறவு, கூட்டு, நண்பர்கள் மற்றும் சந்தர்ப்பங்களை பற்றி விளக்கக்கூடிய காரகத்துவத்தை கொண்ட வீடாகும். இந்த நாட்களில் உங்களுக்கு காதல் மற்றும் திருமணம் கைகூடும். உறவினர்களுடன் நல்ல உறவு வலுப்படும். நண்பர்கள் மற்றும் சமூக உறவுகளில் இருந்த பிணக்குகள் மறைந்து ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். தொழிலில் புதிய கூட்டு ஏற்படுறதுக்கு அமைப்பு இருக்குது. இந்த நேரத்தில் பிரார்த்தனை, குடும்ப உறுப்பினர்கள் பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய சந்திப்பு, பழைய விட்டுப்போன உறவுகளை மீட்டெடுக்கிறது போன்ற செயல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து இரண்டாம் பகுதியான ஜனவரி 13க்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் மகர ராசியில் சேரும்போது உங்கள் வாழ்க்கையில் புது வாய்ப்புகள், சொத்து பணம் சேருதல், தொழிலில் முன்னேற்றம் போன்ற மிகப்பெரிய அரிய பலன்களை கிடைக்க பெறப்போகிறீர்கள். இந்த January மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய கூட்டு அமையும், பதவி உயர்வு அமையும், கிடைக்கும். உங்களுடைய திறமை வெளிப்படும். உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுடைய வந்து ஒரு ரெகக்னேஷனும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தென்படுது. பணம் மற்றும் நிதிநிலையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லாபம் அதிகரிக்கும், முதலீடுகளை வந்து அதிகம் பண்ணுவீங்க. பணப்புழக்கம் எப்பவும் போல் சீராகவே இருக்கும். உறவுகளில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுமூகமான உறவு காணப்படும். குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட செயல்களை வந்து நீங்கள் தொடங்குவதற்கு சிறந்த காலமாகும். உங்களுடைய ஆரோக்கியம் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியத்தில் எந்த விதமான அச்சுறுத்தல்களும் இல்லை. உங்களுடைய புதிய முயற்சிகள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த January மாதத்தை மேலும் சிறந்த மாதமாக மாற்றுவதற்கு துலாம் ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் சூரிய நமஸ்காரம் செய்கிறதோட சுக்கிர வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த January மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமையும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றியை பெற முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மொத்தத்தில் இந்த January மாதம் துலாம் ராசிக்காரங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம், பணம் நல்ல ஒரு வலிமையான நிலைமையை அடையிறது, சொத்து சேர்றது, குடும்பத்தில் ஒற்றுமை, காதல் கைகூடுறது, முக்கியமாக உறவுகளில் இருந்த பிணக்குகள் நீங்கி உறவுகள் வலுப்படுதல், ஆன்மீகத்தில் வளர்ச்சி ஆகியவை நடக்க போகுது. நீங்கள் பொறுமையாக திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த January மாதத்தை உங்களுடைய வளர்ச்சிக்குரிய மாதமாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.